பிரசாந்த் கிஷோரின் பியூஸை புடுங்கிய விஜய், குஷியில் தவெக தொண்டர்கள். என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தமிழக வெற்றிக் கழகம் 2026 சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்காக தயாராகி வருகிறது. அக்கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுப்பதற்காக பீகார் மாநிலத்தை சேர்ந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் அவர் பங்கேற்றார். அவர் கட்சியை தேர்தலுக்கு தயார்படுத்த சில பணிகளை செய்ய உத்தரவிட்டுள்ளார். மும்மொழி கொள்கை தொடர்பான கையெழுத்து இயக்கத்திற்கு வைக்கப்பட்ட பேனரில் கையெழுத்திட மறுத்துவிட்டார். இது கட்சித் தலைவர் விஜய் மற்றும் நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விமர்சனங்களும் அதிகரித்தன. இந்த நிலையில் தனியார் டிவிக்கு பிரசாந்த் கிஷோர் அளித்த பேட்டியில் அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடும் என தெரிவித்தார். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க விரும்பிய சிறிய கட்சிகள் குழப்பம் அடைந்துள்ளன. இது கட்சிக்கு தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் அதற்கு பதிலடி தரும் நடவடிக்கையை தமிழக வெற்றிக் கழகம் கையில் எடுத்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில், செய்தி ஊடகங்களில் நடக்கும் விவாத நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ள கொள்கை பரப்பு மற்றும் செய்தி தொடர்பு நிர்வாகிகள் தெரிவிக்கும் கருத்துக்கள் மட்டும் கட்சியின் கருத்து மற்றும் நிலைப்பாடு. கட்சி உறுப்பினர் சேர்க்கை, மாணவர்களுக்கு பாராட்டு, ஊக்கத்தொகை, கட்சி மாநாடு, ஆண்டு விழா என தமிழக வெற்றிக் கழகம் வீறு நடை போட்டு மக்களின் பேராதரவுடன் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாத சில அரசியல் கட்சிகள் தங்கள் ஆதரவாளர்களை பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் தமிழக வெற்றிக் கழக ஆதரவாளர்களாக சித்தரித்து ஊடக விவாதங்களில் பங்கேற்க செய்கின்றனர். அதன் வாயிலாக திட்டமிட்ட சில விஷம கருத்துக்களை திணிக்கும் பணியை செய்கின்றனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஊடக விவாதங்களில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் அல்லது அவரின் ஒப்புதலோடு கட்சி தலைமையால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாதவர்கள் ஊடக விவாதங்களில் பங்கேற்று தெரிவிக்கும் கருத்துக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ கருத்தோ அல்லது நிலைப்பாடோ அல்ல. எனவே அதிகாரப்பூர்வமற்றவர்கள் கட்சி பெயரை பயன்படுத்தி ஊடக விவாதங்களில் பங்கேற்று தெரிவிக்கும் கருத்து மற்றும் நிலைப்பாடுகளை தமிழக மக்களும் கட்சி தொண்டர்களும் நம்பவோ ஏற்றுக்கொள்ளவோ வேண்டாம். இவ்வாறு அதில் அவர் கூறியுள்ளார். தவெக நிர்வாகி ஒருவர் இது பற்றி பேசிய போது, தவெக பொதுச் செயலாளர் பெயர் குறிப்பிடாமல் அறிக்கை வெளியிட்டாலும் அது யாரை குறிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். கட்சி துவங்கி ஓராண்டு கடந்து விட்டாலும் இன்னும் ஒரு தேர்தலை கூட எதிர்கொள்ளவில்லை. வியூக வகுப்பாளர்கள் வாயிலாக தேர்தலுக்கான வியூகங்கள் பலமாக வகுக்கப்பட்டாலும் பலமான அரசியல் இயக்கங்களை எதிர்கொண்டு தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என புரியாத நிலையில்தான் கட்சியின் மேல்மட்ட தலைவர்கள் உள்ளனர். அதனால்தான் துவக்கத்திலேயே இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டு உள்ளன. அதோடு கட்சி யாரை எதிர்த்து போட்டியிட்டு வீழ்த்த நினைக்கிறதோ அவர்களெல்லாம் பல காலமாக பல தேர்தல்களை சந்தித்து அனுபவம் வாய்ந்தவர்கள். தேர்தலில் எதிரியை எப்படியும் வீழ்த்தியாக வேண்டும் என்ற நுட்பங்கள் அறிந்தவர்கள். எந்த ஆயுதம் எடுத்தும் தேர்தல் வெற்றியை பெறக்கூடிய வித்தை கற்றவர்கள். அவர்களை எதிர்கொண்டு வீழ்த்துவது அவ்வளவு சுலபமல்ல. தவெக தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என நினைக்கும் வலுவான தமிழக அரசியல் கட்சிகளின் நுட்பமான அரசியலுக்கு மத்தியில் விஜய் எவ்வளவு தூரம் தாக்குப்பிடிப்பார் எனவும் தெரியவில்லை. அவர் நம்பும் பலரே எதிர்த்தரப்பினரின் ஸ்லீப்பர் செல்களாக இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகம் சமீபத்திய அரசியல் நிகழ்வுகளால் ஏற்பட்டுள்ளது. முதலில் தான் ஒரு சூப்பர் நடிகர் என்ற பிம்பத்தை உடைத்து தந்திரங்கள் அறிந்த அரசியல் தலைவர் என விஜய் களத்துக்கு வந்து தெளிவான அரசியல் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே தேர்தலில் அவர் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.